ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஐயா, கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கே நான் வந்தேன்னு சொல்கிறத விட என்னை இறை தெய்வங்கள் நீங்கள் தான் என்னை இங்கே வர வச்சுருக்கீங்க, என்னை இந்த ஆன்மாவை. அதனால் நான் என்ன கேட்கன்னு தெரியலை. வந்தது என்னுடைய புண்ணிய ஜென் பூர்வ ஜென்ம புண்ணியம்னு தான் நினைக்கிறேன். இங்கே கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காது. பள்ளிக்கூடம், காலேஜ் எங்கே போனாலும் கிடைக்காத ஞானத்தை நீங்கள் அள்ளி அள்ளி தருகிறத எனக்கு கிடைக்கிறதே பெரிய புண்ணியம். அதற்கு நன்றி மட்டும்தான் சொல்ல முடியும். வாலை சித்தர் ஐயா நிறைய வாட்டி கனவுல வராங்க, சகடையில் வருவாங்க, போட்டில் போகிறாங்க, இங்கேயே சித்தர்கள் சூழ காட்சி தராங்க. இதுக்கு மேலே என்ன புண்ணியம்? ஆனால் இகலோகத்தை கடந்து வந்த துன்பங்கள் எல்லாம் இங்கே வந்த பிறகு எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆகிப்போச்சு.
மைக்கு நல்லா இப்படி வச்சுக்கோங்க. ஆ.
ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே வந்த பிறகு நான் அப்போல்லாம் சொன்ன பாவியை என்னை போல் பாவி இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன்னா என் நானும் ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன். புண்ணியம் என்ன என்ன மாதிரி யாருக்கும் வர முடியாமல் வெளியில் இருக்காங்களேன்னு நினைக்க போகிறது நான் எவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கேங்கிற ஒரு பக்குவ நிலையை தந்த இறை தெய்வங்களுக்கு என்னுடைய நன்றியை சமர்ப்பணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
ஏதாவது வினா தொடுத்தால் அகத்தியன் பதிலுரைக்கலாம். அகத்தியனை அகமகிழ்விற்கு ஆளாக்கி அமிழ்த்தி வைத்தால் எவ்வாறு அகத்தியன் பேசுவது என்று அகத்தியன் நகைப்புக்காக உரைத்து, ஆற்றலாய் அற்புதமாய் மாசில்லா நிலை கொண்டு மட்டில்லா நிலை கொண்டு உள்ளுக்குள் இருக்கும் ஆன்ம நிலைக்குள் நல்ல ஆன்மீக நிலைதனை நிலைதனை தேர்ந்தெடுத்து இகலோகத்தில் இருந்த பொழுதும் நல்ல ஆன்மீக தத்துவத்தை சபை மூலமாகவும் உணர்ந்து கொண்டு ஆற்றலாய் வளம் வருகின்ற சீடருக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி, எது கேட்டாலும் கொடுக்க மாட்டோம் ஆசி தவிர எதுவும் கேட்கப் போவதில்லை என்றுரைத்த பொழுதும் எது கேட்டாலும் கொடுக்க மாட்டோம் அகத்தியன் ஆசி தவிர. ஆனால் ஆசிக்குள் அத்துணை நிலைகளும் அடங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கேட்காவிடினும் பார்க்காவிடினும் உள்ளுக்குள் சூட்சமமாய் உணர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அத்துணையும் கண்டு கொண்டிருக்கின்றது சிவசபை, அத்துணை சீடர்களின் உள்ளங்களை கண்டு கொண்டிருக்கின்றது சிவசபை என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அருள் பிரவாகம் எடுத்து இயம்பும் ஆசிகளை தன்னகம் சொத்தாக வைத்து கொண்டிருக்கின்ற பொழுது எத்தகைய இகலோக நிலையிலிருந்து வருகின்ற இத் அத்துணை நிலைகளையும் அதன் பின்னுக்கு தள்ளி அமர்கின்ற பொழுது அதுவே ஆற்றல் கொண்ட ஓர் சித்தனாக ஒரு சிவமாக இகலோகத்தில் நடைபோட வைக்கும் என்றும், மற்றோர்களை மாற்றார்களை காண்கின்ற பொழுது தான் தான் நிற்கும் உயரம், தான் அமர்ந்திருக்கும் உயரத்தை தான் சூட்சமமாக காணலாம். அதுவே இறை பெருமகா நிலை என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். அவ்வாறு இறை பெருமகா நிலையில் சென்று அமர்ந்து உற்று நோக்குகின்ற பொழுது அவனுக்கு அத்துணை நிலையும் ஒரு நிலையாய் தெரியும். வேறுபாடுகள் அன்றி அனைவரும் ஒரு நிலையாய் தெரியும் நிலை இருக்கின்றதே, அதுவே உயர் இறை ஞான தத்துவ நிலை என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். அந்நிலை நோக்கி பயணப்படுபவர்களுக்கு இகலோகம் கண்களுக்கு தெரியாது. அகத்தியமும் சிவமும் சித்தனும் மட்டுமே கண்களுக்கு தெரிவார்கள். அவ்வாறு கண்களுக்கு தெரிந்த காட்சியை மட்டும் வணங்கி வருகின்ற அற்புதமான சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி, எவரை அதீதமாக யாம் வணங்கி நிற்கின்றோமோ அவன் மூலமாகவே அத்துணை காட்சிகளும் உள்வரும். சிவமகா வாலைச்சித்தனை காண்கின்ற பொழுது பிரபஞ்சம் உள்வருகின்றது என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். ஒரு குருவை ஒருவன் காண்கின்ற பொழுது அகத்தியனை காணலாம், திருமுருகனை காணலாம், சிவத்தை காணலாம், எவரை வேண்டுமானாலும் இறையாற்றலை காணலாம். வாழும் குருவாக ஒரு குருவினை ஒருவன் தன்னுடைய கனவிலும் நினைவிலும் உள்ளுக்குள்ளும் எவனொருவன் கனவிலும் சுழுமுனையிலும் வருகின்றானோ, அவ்வாறு வருவதற்கு எவன் ஒருவன் சாத்திய கூறுகளை உள்ளுக்குள் வைத்திருக்கின்றானோ அவனே உண்மையான ஞானவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவனுக்கே பிரபஞ்சத்தின் ஆசி அனைத்தும் உள் செல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். குருவினை ஒருவன் கனவிலும் துயிலிலும் காண்கின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் உள்ளுக்குள் உள்ளது என்பது நிதர்சனம், நித்தியம், சத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு கனவில் வருகின்ற சிவமகா வாலைச்சித்தனின் தவக்கோலத்தையும் அவன் நடமிடுகின்ற இயல்பு நிலை சித்த கோலத்தையும் காண்போர் பிரபஞ்சத்தை காண்கின்றார்கள் என்று நல்லாசி வழங்கி, ஏற்புடைய நங்கையாய் மங்கையாய் சிவபீடம் அமைந்திருக்கும் அற்புத சபைதனை சுற்றி வருகின்ற பொழுதும் வாழை தேவி உம்மோடு வலம் வரும் அற்புத அற்புத சூட்சம காட்சி நடைபெறுகின்றது. தவக்கோலத்தில் சீடன் கண்ட காட்சி, வாழை தேவியினுடைய ஆசி பெற்றாய் நீ, வடக்குவா செல்வியினுடைய இயல்பு ஆசிதனையும் பெற்றாய் என்றும் அற்புதமாய் நெல்லையப்பனும் காந்திமதியும் நந்தியோடு இணையோடு வந்து அமர்ந்திருந்து அற்புத கோலத்தில் ஆசி கிடைத்த சூட்சம சீடனாய் வலம் வரும் உம்மை அகத்தியன் நல்லாசி வழங்கி அகத்தியனை அமிழ்த்தி வைத்தாய் அல்லவா, யாம் உம்மை அமிழ்த்துகின்றோம் வார்த்தை வராமல் என்று ஆசி கூறி வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது வெறும் பாராட்டு வார்த்தை அல்ல, எவரையும் உள்ளுக்குள் ஆட்கொள்ள வேண்டும் என்று கூறும் வார்த்தை அல்ல. உண்மையை நிதர்சனத்தை நித்தியமாய் சத்தியமாய் இச்சபை உரைக்கும். சித்தன் மூலமாகவும் சித்தர்கள் மூலமாகவும் உரைப்போம், நிதர்சனத்தை உரைப்போம், தவறு எனில் சுட்டி காட்டுவோம், தட்டி காட்டுவோம் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. தேவர்களை இறைவனை தேடி அற்புதமான வாழும் சித்த பெருமக்களை தேடி எல்லைகள் தோறும் அலைந்து அத்தகைய புண்ணிய பலந்தனை தன் கரங்களிலே கொண்டு உயர் சபையாம் உத்தம பெருஞ்சபையாம் மகாசபையாம் மகத்துவம் நிகழ்த்துகின்ற இறைஞான சிவஞான சித்தஞான அகத்திய பெருஞான சபையிலே வந்து பல்கலைக்கழகத்திலே வந்து ஞான போதனை நிகழ்த்துகின்ற அற்புதமான அத்தகைய நிலையிலே கலந்து உயர் உன்னத காட்சி முறைகளை பெற்று உயர்வான உயர்நிலைக்கு இழுத்துச் செல்கின்ற அற்புதமான அத்தகைய பயணம் அதிலே கண்ட காட்சிகள் அனைத்தும் அகத்தியர் அகத்திய பெருமகனாரின் அருள் திரு திருவடியிலே பகிரப்பட்டு உயர் உன்னத அனுக்கிரக ஆசி முறையை பெற்று அற்புதமாக ஆனந்த கண்ணீர் விட்டு அமர்ந்திருக்கும் அற்புதமான அத்தகைய நங்கை போல் நற்சபை தேடி பொற்சபை தேடி பொன்னம்பல மகாசபை தேடி வந்து உயர் வாழ்வின் உன்னத முற்பகுதியிலே கண்டிட்ட துன்பங்கள் துயரங்கள் இடர்கள் இன்னல்கள் யாவற்றையும் கற்றறிந்த பாடங்களையும் சிவசபையிலே வந்து உயர்வான உயர்வாக சித்தர்கள் கூறுகின்ற அருள்மொழி கேட்டு அற்புத பெருமொழி கேட்டு உன்னத அற்புதமான ஞான உரை கேட்டு உயர்வான அத்தகைய சித்த சிவ மகா பயணக்கு பயணத்திற்கு தயாராக நிற்கின்ற அத்தகைய நங்கையை ஆசீர்வதித்த அற்புதமான தலைவனை ஆசானை அற்புதமாக திருவடி பணிந்து திரு திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம்.